தேர்தல் நெருக்கத்துல ஏன் திமுகவுக்கு தொடநடுங்குது? ஏன் இந்த திருட்டுத்தனம்? தோல்வி கண்ணுக்கு முன்னாடி தெரிய தொடங்கிடுச்சோ? பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டிருந்தார். அந்த அறிக்கையை பார்க்கிறப்ப நமக்கே பெரும் அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. இது ஒரு ஜனநாயக நாடு என்கின்ற நம்பிக்கையில தான் நம்ம எல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த ஜனநாயக உரிமையில கூட இந்த திமுக கழகம் கை வைக்க தொடங்கிடுச்சு. எப்படி ஈடியை பார்த்தா திமுகவுக்கு ஒரு பெரும் பயம் தொத்திக்கிச்சோ, அதே மாதிரி இந்த சார், இந்த எஸ்ஐஆர் என்ற வார்த்தையை பார்த்தாலே திமுகவுக்கு ஒரு பெரும் பயம் தொத்திக்கிச்சு. அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல யார் அந்த சார்னு இன்னும் சொல்லல. அதுக்கு அடுத்து அதுக்குள்ளாரவே இன்னொரு சார் வந்துருச்சு திமுகவுக்கு குடைச்சல கொடுக்கறதுக்கு. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது வாக்காளர் பட்டியல்ல இறந்தவருடைய வாக்குகளும் டபுள் என்ட்ரியும் போலி வாக்காளர்களுடைய எண்ணிக்கையும் அதிகமா இருக்குது, அதையெல்லாம் நீக்கணும்னு இதுவும் திமுக உட்பட பல்வேறு கட்சிகள் கேட்டுச்சு. ஆனா அது வட மாநிலத்தை நோக்கி கேட்டிருந்தாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளார வந்துட்டா திமுக பயப்படுது. என்ன காரணம்னா, கடந்த சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கே தெரியும், வெறும் 1.5 விழுக்காட்டுல தான் திமுக ஆட்சியை பிடிச்சது. பல தொகுதிகளில் வெறும் 50, 100, 500, 1000 ஓட்டுகள் வித்தியாசத்துல தான் ஜெயிச்சது. அந்த ஓட்டுகள் அத்தனையும் திமுக திருட்டுத்தனமா போடப்பட்ட வாக்குகள் என்கின்றதை நிரூபிக்கின்ற வகையில தான் திமுகவினர்கள் இப்ப நடந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக திமுகவும் திமுக கூட்டணியும் கொதித்து எழுந்திருக்கிறாங்க. எஸ்ஐஆர் என்ன, போலி வாக்காளர்களை நீக்கிறதானே? போலி வாக்காளர்களை நீக்கிறதா இருந்தா ஏன் இந்த போலிகளுக்கெல்லாம் கோவம் வருதுன்னு பார்த்தா, இந்த போலிகளுடைய வெற்றியே அதுக்குள்ளாகத்தான் இருக்கு. ஒரு தொகுதியில சராசரியா வெற்றியை தீர்மானிக்கிறது 7,000 இருந்து 10,000 ஓட்டுகள் தான். ஆனால் ஒவ்வொரு தொகுதியிலும் 15,000 இருந்து 20,000 வாக்குகள் வரைக்கும் திருட்டு வாக்காளர்கள் இருக்கிறாங்க என்று நமக்கு ஒரு அதிர்ச்சி செய்திகள்லாம் வெளிவந்துகிட்டு இருந்துச்சு. அப்ப எஸ்ஐஆர் வரவேற்கணும் தானே, ஜனநாயகத்தை நம்பக்கூடிய திமுக வரவேற்கணும் தானே. ஆனா திமுக என்ன பண்ணுச்சு, எஸ்ஐஆர் பெரும் அளவுல எதிர்க்க தொடங்குச்சு. வேற வழியே இல்லை, எஸ்ஐஆர் நடத்தியே ஆகணும் என்கின்ற நிலைப்பாட்டுல தேர்தல் ஆணையம் உறுதியா இருந்துச்சு. அதற்கான வேலைகளும் கடந்த நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து தொடங்கிச்சு. என்னடா இது, எஸ்ஐஆர் தீவிரமா செயல்படக்கு வந்துருச்சுன்னா போலி வாக்காளர்கள் எல்லாம் நீக்கிட்டா நம்ம எப்படி திருட்டு ஓட்டை போட்டு ஜெயிக்கிறதுன்னு தவிச்சுக்கிட்டு இருந்த திமுகவுக்கு ஆட்சி நம்ம கையில தானே இருக்கு, பிஎல்ஓ தானே போயிட்டு ஓட்டு திருத்த பணிகள்லாம் இருக்கணும், நம்ம பாத்துக்கலாம். இந்த டிஎம்கே ஐடிவி காரங்களை இறக்கி விடுவோம், திமுக காரங்களை இறக்கி விடுவோம், 200 ரூபா கூட இன்னும் ஒரு 200 ரூபா சேர்த்து கொடுத்தா அவங்க எந்த போலி வாக்காளர்கள் நீக்க மாட்டாங்க, கூடுதலா போலி வாக்காளர்களை சேர்த்துட்டு வருவாங்கன்ற நம்பிக்கையில ஜரூரா களத்துல டிஎம்கே ஐடிவிங்க இறக்கி விட்டுடுச்சு. இப்ப பொதுமக்கள் என்ன பண்ணிட்டாங்க, ஒவ்வொரு இடத்துலயும் பிஎல்ஓ வந்தா நீ பிஎல்ஓவா, நீ பிஎல்ஓ தானு உறுதிப்படுத்துறாங்க. இல்ல திமுக காரன் வந்தா நீ ஏன் திமுக காரங்க வர, திமுக காரங்களுக்கு இந்த பிஎல்ஓ வேலையில என்ன சம்பந்தம், பிஎல்ஓ தானே இந்த வேலையெல்லாம் செய்யணும், அப்ப நீ எப்படி இந்த போலி வாக்காளர்கள்லாம் நீக்குவான்னு கேள்வி மேல கேள்வி கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலை தான் நேற்றும் இன்றும் இரண்டு காணொலிகள், வெவ்வேறு காணொலிகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்திச்சு. நேற்று ஒரு காணொலி வெளியாகி இருந்தது. அந்த காணொலியில திமுக ஐடிவிங்கை சேர்ந்தவர் தான் இந்த வாக்காளர், அதாவது SIR படிவத்தை சரி பார்த்துக்கிட்டு திருத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த உடனே பொதுமக்கள் அதிர்ச்சியாகி, நீங்க ஏமா இதை திருத்துறீங்க, நீங்க யாரமான்னு கேட்டோம்னா, நான் டிஎம்கே ஐடி விங்ல, அதே மாதிரி பெருமையான பொறுப்பு மாதிரி அந்த பொண்ணு போட்டு உடைச்சிருச்சு. நான் டிஎம்கே ஐடி விங்ல இருக்கிறேங்க அப்படின்னு உடனே, டிஎம்கே ஐடி விங்ல இருந்தா 200 ரூபா வாங்குறதோட வாங்கிக்கிட்டு முட்டு கொடுக்குற வேலையை மட்டும் செய்ய வேண்டியதானே, உனக்கு என்ன இங்க வேலை அப்படின்னு அவங்க கேள்வி கேட்போம்னா பிஎல்ஓ வர சொல்லுன்னு கேட்டுக்கிறாங்க. அந்த மாதிரி என்ன பண்ணிருக்கு, மக்கள் நல பணியாளருக்கு போன் பண்ணிருக்கு. மக்கள் நல பணியாளர் போன் பண்ணி, தலைவரை தலைவரை கோச்சிக்காதீங்க தலைவரே, கொஞ்சம் ஒரு கால் மணி நேரம் மட்டும் வந்து பார்ப்போம். ஏமா கால் மணி நேரத்துல 200 ஓட்டு எந்த ஓட்டு நீக்காம இருந்துச்சுன்னா என்னையா ஆகுறதுன்னு இவங்க கேள்வி கேட்கணும்னா, சரி நீ யாரு, மக்கள் நல பணியாளர்களுக்கும் வாக்காளர் பட்டியல் திருத்த பணியிலும் என்ன சம்பந்தம் இருக்கு, இது பிஎல்ஓ தானே செய்யணும், என்னையா டிஎம்கே IT wing பண்ணுது, அதுக்கு அடுத்து பார்த்தா மக்கள் நல பணியாளர் பண்றீங்க, பிஎல்ஓக்கு என்னதாயா வேலை அப்படின்னு எதிர்த்தரப்பு கேள்வி கேட்டிருக்கு. உங்களுக்கே தெரியும், இந்த மக்கள் நல பணியாளர்லாம் ஊராட்சி மன்ற தலைவருக்கு வேண்டப்பட்டவர்களோ உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு வேண்டப்பட்டவர்களோ தான் போடுவாங்க. அவங்களும் கிட்டத்தட்ட திமுக காரங்க மாதிரி தான். அப்ப டிஎம்கே ஐடி விங்கும் இந்த மக்கள் நல பணியாளரும் இந்த பணியை செய்யறது சரியான விஷயமா? அப்ப திமுக இன்னும் திருந்தவே இல்லையா? திமுக இந்த திருட்டு ஓட்டுகளை வச்சுதான் ஜெயிக்கணும் என்கின்ற நிலைப்பாட்டுல உறுதியா இருந்து இந்த திருட்டு ஓட்டுகளை ஃபுல்லா சேகரிக்க பாக்குறாங்களா? சரி, நேத்து அந்த காணொலி வந்து அதிர்ச்சி ஏற்படுச்சுன்னு பார்த்தா இன்னைக்கு இன்னொரு காணொலி வருது. இன்னொரு பெண்மணி டிஎம்கே IT wing சேர்ந்த பெண்மணி வாக்காளர் பட்டியலை சரி பார்த்துக்கிட்டு திருத்திட்டு இருக்கிறாங்க. இது எப்படி திருத்துவ? எப்படி போலி வாக்காளர்களை நீக்குவ? அத்தனை பேரும் திமுக வாக்காளர்களை சேர்ப்ப. எதிர்கட்சியை சேர்ந்த அதிமுக, பாஜக, பாமக, நாம் தமிழர், தவெக போன்ற வாக்காளர்களை எல்லாம் புடிச்சு நீ கழிச்சு கடாசிருவ. திமுக கார மட்டும்தான் ஓட்டு போடணும். ஒண்டியோட வந்து ஒரு ரேஸ் ஓடுவாங்க பாருங்க, 10 பேர் ஓடினாதான்டா ரேஸ், அதுல முதல் பரிசு வந்தாதான்டா பரிசு, நான் மட்டுமே ஓடி பரிசு வாங்குற மாதிரி ஒரு கோப்பை வாங்கலாம் நினைக்கிறாரா? இது எல்லாம் எவ்வளவு அராஜகம்! இந்த ஜனநாயகத்தையே கேலி கூத்தாக்குற செயல் இல்லையா? டிஎம்கே ஐடிக்கு நீங்க 200 கொடுக்குற, 300 கொடுக்குற, நீ என்ன வேணா ஏத்தி கொடுத்துட்டு போ, அதை உனக்கு முட்டு கொடுக்கறதோட நிறுத்திக்க. வாக்காளர் பட்டியல் திருத்த பண்ணினா டிஎம்கே ஐடிக்கு என்ன வேலை? இப்படியாப்பட்ட திருட்டுத்தனத்தை எல்லாம் பண்ணிட்டு மேல போட்டு நான் எஸ்ஐஆருக்கு எதிராக நிற்கிறேன், வாக்காளர் திருத்த சட்டம் வந்துச்சு, திருத்த பணி வந்துச்சுன்னா அவங்களுடைய ஓட்டை நீக்கிடுவாங்க, இவங்களுடைய ஓட்டை நீக்கிடுவாங்க. நீ எப்படி இப்படியான ஒரு புரளையை கலை போடுற? மக்களை நம்பி நிக்கணும். நீ செஞ்ச நல்ல திட்டத்தை செஞ்சிருந்தா நீ தைரியமா நிக்கலாம். நீ எதையாவது இந்த கடந்த 4.5 ஆண்டுகள்ல ஏதாவது இந்த மக்களுக்கு நல்ல செஞ்சிருந்துச்சுன்னா நீ தைரியமா மக்களை சந்திச்சு ஓட்டு கேட்க முடியும். கொள்ளை அடிச்ச பணத்தை எல்லாம் கொட்டி ஜெயிச்சிடலாமான்னு பாக்குற மக்கள் திருந்திட்டாங்க. நீங்க 10,000 கொடுத்தா கூட போடா வெண்ணன்னு சொல்லிட்டு அவங்க மனசாட்சிக்கு ஏற்ற மாதிரி ஓட்டு போட போறாங்க. எல்லாம் போச்சு, வேற வழியே இல்ல. திமுக இந்த வாட்டி மண்ணை கவர்றது உறுதி என்ற உடனே இந்த திருட்டு வாக்குகள் வழியா உள்ள நுழைய பாக்குறீங்க. இது எல்லாம் ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்குறதை தாண்டி மக்களை முட்டாளாக்கக்கூடிய செயல். ஒருபோதும் இதை அனுமதிக்க கூடாது. ஒவ்வொரு மாவட்ட தேர்தல் அதிகாரியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கிறாங்க, அவங்க நேரடியாக இதை கண்காணிக்கணும். திமுக காரங்க இந்த அளவிற்கு வேலை செய்யறாங்க, மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் இதை உடனடியாக கண்காணித்து அதை சரி செய்யணும்.
தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? தேர்தல் ஆணையம் இதையெல்லாம் கண்காணிக்கிறது இல்லையா? மக்களாட்சி தத்துவத்தையே திமுக சந்திக்கு கொண்டு வந்து நிறுத்திருக்கு. இது ஜனநாயக படுகொலை. இதை சீர்திருத்த வேண்டும். ஒரே ஒரு போலி வாக்காளர் கூட பட்டியலில் இருக்கக்கூடாது. இறந்தவர்களையும் போலி வாக்காளர்களையும் நீக்கக்கூடிய பணிகள் சரியாக ஆய்வு செய்து இந்த மக்களாட்சி ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டியது ஆட்சியாளர்களுடைய, ஆட்சியாளர்னா இந்த திமுக ஆட்சி சொல்ல, அதிகாரிகளுடைய கடமை.